பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக என்று சொல்லி வாழ்த்தின வாழ்த்துதலை பெற்ற தேவனுடைய திருப்பெயரால் உங்களை நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். அன்புக்குரிய தெய்வத்தின் உறவுகளை, கர்த்தருடைய பெரிதான கிருபை இந்த ஒரு புதிய நாளை காணும்படி கிருபை செய்திருக்கிறது. இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்கலாம். நாம் தொடர்பதனையாக சாமுவேலின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை இன்றைக்கு நாம் பார்க்கலாம். அப்பொழுது சாமுவேல் இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரையும் நோக்கி, நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்தில் திரும்புகிறவர்களானால் அந்நிய தேவர்களையும் அஸ்தரோத்தையும் உங்கள் நடுவிலிருந்து விலக்கி உங்கள் இருதயத்தை கர்த்தருக்கு நேராக அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்யுங்கள். அப்பொழுது உங்கள் உங்களை பெலிஸ்தர் கைக்கு நீங்களாக்கி விடுவார் என்றார். நல்ல ஒரு ஆலோசனை. ஊழியக்காரருடைய ஆலோசனைகளை நிறைவேற்றுகிற தேவன் நம்முடைய ஆண்டவர். அது மட்டுமல்ல, சங்கீதக்காரன் ஒரு அற்புதமான வசனங்களை எழுதி வைத்தார். வருஷத்துக்கு ஒரு முறையாவது நாம் அதை வாசிப்போம். சங்கீத புஸ்தகத்திலே அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு அதிகாரம். அந்த அதிகாரம் அதுல பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் என்னன்னா, ஒன்பது பத்துல ஆண்டவர் சொல்றாரு, என் வாழ்க்கை நன்மையால் முடிசூட்டப்பட வேண்டும், பாதைகள் எல்லாம் நெய்யாய் பொழிய வேண்டும், நான் விடுதலை பெற்று விடுதலை பெண்மானாக வாழ வேண்டும் என்றால் தேவன் நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்த வேண்டும். ஏசாயா நாற்பத்தி மூணுல சொல்றாரு, இப்பொழுதும் யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவர், இப்பொழுதும் இஸ்ரவேலை உன்னை உருவாக்கினவருமான கர்த்தர் சொல்லுகிறதாவது அப்படின்னு ஆரம்பிக்கும். அது என்னங்க, படைச்சவர் அவர்தான், இப்ப திருப்பி அவர் உருவாக்குறாரமே, கெட்டு போயிடுச்சுங்க. எத்தனாக இருக்கிறவனை இஸ்ரவேலாக, தேவனுடைய ராஜாவாக, அபிஷேகம் பண்ணப்பட்டவனாக, உன்னதமானவருடைய மக்களாக தேவன் உருவாக்கத்தான் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை எத்தனை பேரும் பிறக்கும் பொழுதே அப்படியே பரிசுத்தவான்களாக பிறக்கிறது அல்ல. பல சூழ்நிலைகளிலே நாம் இந்த உலகத்தில் வெளிப்படுகிறோம். ஆனால் சங்கீதக்காரர் சொல்ற மாதிரி, பாவத்திலே என் தாய் என்னை கர்ப்பந்தரித்தாள். ஆயிரம் வழிகளிலே வந்தாலும் ஒரே ஒரு வழி, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தத்தால் கழுவப்பட்டு மீட்படைய வேண்டும் என்பது தேவனுடைய திட்டமாக இருக்கிறது. பாவியா பிறந்து பாவியா சாக வேண்டிய அவசியம் இல்லை.
ஆகவே பரிசுத்தவான்களாக மாறுவதற்கு ஒரு தெய்வத்தினுடைய ரத்தம் சிந்தி நம்மை மீட்டிருக்கிறது. அவருக்கு சொந்தமானவர்கள் என்பதை உணர்ந்தால் அற்புதமான வாழ்க்கைங்க. அதைத்தான் இங்க சொல்றாரு. வாசிக்கிறேன் பாருங்க. ஒன்பது, தேவரீர் பூமியை விசாரித்து, அவர் விசாரிக்கிற தேவன். அது மட்டுமல்ல, அதற்கு நீர் பாய்ச்சுகிறவர், தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறவர். இப்படி நீர் அதை திருத்தி அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர். திருத்தி அமைக்கிற தேவனுங்க. நம்ம நம்ம சரி பண்றாரு. எப்படி யாக்கோபா இருந்தவனை இஸ்ரவேலா மாற்றினாரோ அது போல ஒவ்வொருவரையும் சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்துகிற தேவன். எப்படிங்க நம்ம கெட்டு போயிட்டோம்? உங்க நினைவாலே நீங்கள் கெட்டு போனீர்கள். தேவனை தேடாமல் தேவனுடைய சிருஷ்டிகளை தொழுது சேவித்தபடியினால் கேடான சிந்தைக்கு நாம் மாட்டிக்கொண்டோம். ராம ரோமர் ஒன்னாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் முதல் ரெண்டு வசனங்களை வாசித்து பாருங்க. கர்த்தருடைய கரம் ரட்சிக்க கூடாதபடிக்கு குறுகி இருக்கிறதோ? இல்லவே இல்லையே. காரணம் என்ன? அடுத்த வசனத்துல எழுதுறாரு, உங்கள் அக்கிரமங்களே உங்கள் தேவனுக்கும் உங்களுக்கும் நடுவாக பிரிவினையும் உண்டாக்குகிறது. உன் கை சரியில்லைப்பா, உன் வாய் சரியில்லைப்பா, உன் காலு சரியில்லைப்பா, ஒவ்வொன்றையும் சொல்லிட்டே வராரு. அந்த அதிகாரத்தை வாசித்து பாருங்க. கரைப்பட்டிருக்கிற வாழ்க்கையை மாற்றுகிற தேவன் ஒருவர் வருவார், மீட்பார். உங்களை மீட்பதற்கு, எதுல இருந்து மீட்பதற்கு? உங்கள் மீறுதலில். நம்ம தான் மீறி மீறி சொன்ன கேட்கறது கிடையாது. அக்கிரம காரியங்கள் கிரமமா செய்யறதை விட்டுட்டு நான் இப்படித்தான் நடப்பேன் அப்படின்னா அதுல மாட்டிக்கிறோம். ரட்சிப்பு தூரமாய் இருக்கிறது சிலருக்கு, விடுதலை பெற முடியவில்லை. காரணம் உங்கள் அக்கிரமங்களே உங்கள் நினைவுகளே என்பதை நாம் உணர வேண்டும். அப்ப தேவனிடத்துல நீங்க சரண்டர் பண்ணிட்டீங்கன்னா அதுதான் என்ன சொல்றாரு. அதே எசேக்கியேல்ல அதை அற்புதமா சொல்றாரு. உங்கள் அருவருப்பான பதினாலு ஆறுல உங்கள் அருவருப்பான காரியங்களை விட்டு நீங்க என்ன பண்ணுங்க, விக்கிர நரகலான நரக மாதிரி இருக்கிற அந்த விக்கிரகமான காரியங்கள் இதுல வெளியே வாங்க. நீங்க நினைக்கிற என்னங்க, நான்லாம் ஆண்டவரை விட்டுட்டு வேற யாரையுமே தேடுறது இல்லைங்க, நான் விக்கிரகத்தெல்லாம் சொரூபத்தெல்லாம் ரைட்டுங்க, பொருளாசை இருக்குதுங்க. எதை மேல ஆசைப்படுறீங்க? சின்ன சின்ன விஷயம் மேல ஆசைப்பட்டியம்மா, அது எவ்வளவு பெரிய பாவம். ஆண்டு சொல்றாரு, பொருட்கள் மீது நம்ம ஐயா கூட பாடி இருக்கிறார் இல்லையா ஒரு பாட்டு, பொருட்கள் மீது கண்ணு போச்சுன்னா போச்சியா அபிஷேகம்.
என்னையா பண்றது? திரும்பியா, திரும்ப திரும்புவதற்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது நமக்கு. எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனமும் முப்பத்தி மூணாம் அதிகாரம் பதினோராம் வசனம் சொல்லுது, துன்மார்க்கன் தன் அக்கிரம செயலை விட்டு திரும்பி திரும்பி டேர்ன் பேக், திரும்பி உங்க வாழ்க்கையில நீங்கள் வருவீர்களானால் அற்புதமான வாழ்வு உங்களுக்காக காத்திருக்கிறது. உங்கள் பொல்லாத வழிகளை விட்டு நீ ஏன் சாகணும்? பிழைப்பதல்லவா என்னுடைய விருப்பம், நீ வாழ வேண்டும் அல்லதெல்லாம் நான் சாகுறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சிலுவையில மரிச்சாரு. அவரும் செத்து நீயும் செத்து என்ன பிரயோஜனம்? யோசிச்சு பாருங்க. யோவேல்ல சொல்றாரு, சும்மா இந்த ட்ரெஸ்ஸை கிழிச்சிட்டு மேல துண்டை போட்டுட்டு அழுக்கு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு கோடியை கட்டிக்கிட்டு இந்த கிழிக்கிற இந்த அனுபவம் எல்லாம் இல்ல ஐயா. உங்க இதயத்தை கிழித்து என்னிடத்துல திரும்புங்கள் என்று கர்த்தர் சொல்லுங்க. இதயத்தை எப்படி கிழிக்கிறது? ஒருவேளை சாப்பிடாம இருந்து பாருங்களேன், இருதயம் கிழிக்கப்படும். வேத அந்த அந்த இருதயம் சரி செய்யப்படும். அதை சொல்ற, இருதயத்தை கிழித்தி உபவாசத்தோடும் அழுகையோடும் புலம்பலோடும் என்னிடத்தில் திரும்புங்கள். பழைய உடன்படிக்கையில அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை தேவன் சொல்லுகிறார். இப்ப நீங்க வசனங்களை ஏற்றுக்கொண்டா போதும், வசனம் உங்க வாழ்க்கையை சீர்படுத்துங்க, உங்க இதயத்தை சுத்தமாக்கும். யோனா பிரசங்கம் பண்றாரு போய் நினிவே பட்டணத்துக்கு. மூணாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுது, தம் தம் பொல்லாத வழிகளை விட்டு அவர்கள் திரும்பி கொடுமையை, தன்னுடைய கையின் கொடுமைகள் எல்லாம் விட்டு திரும்பி தேவனிடத்துல. அதுதான் அது அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. இவனுக்கு கோவம் வந்துருச்சு, அழிக்க போறேன்னு சொல்லி என்ன எச்சரிக்கை சொல்லிட்டு இப்ப திரும்பி அவங்களுக்காக மனசாபப்படுவார் இவரு, இவரை பத்தி எனக்கு தெரியும்னு சொல்லி அவன் உட்காந்துட்டு பார்த்துருக்கிறான், எப்படி அழிக்க போறாரு பார்க்கலாம். அப்போ உனக்கு ஏன்பா எரிச்சலா இருக்குது? சிலருக்கு நல்லா இருக்குது, சிலருக்கு பிடிக்காது. அவன் இவ்வளவு அநியாயம் பண்ணானே, இவ்வளவு அக்கறை, அவன் பரலோகத்துக்கே போயிடுவாங்க. நம்ம தாங்க உட்காந்துட்டு ஐயோ ஐயோ மத்தவங்களையே பார்த்துட்டு இருக்கு, மத்தவங்களை கை காட்டுறவங்க வாழ்க்கையில சரி செய்ய முடியாது தன்னை. ஆகவே அன்புக்குரியவர்களை, தன்னை சீர்படுத்த ஸ்திரப்படுத்த வேதம் நமக்கு ஒவ்வொரு நாளும் பேசிக்கொண்டே இருக்கிறது, சொல்லிக்கொண்டே இருக்கிறார் தேவன். ஆகவே இஸ்ரவேல் மக்கள் வாழ்க்கையில பெலிஸ்தர்கிட்ட மாட்டிட்டு இருக்கிறான், என்ன பண்றதுன்னு தெரியல. அப்பதான் சாமுவேல் சொல்ற, ஒருவேளை இருபது வருஷம் ஆகி போச்சு, ஒருவேளை கர்த்தர் உங்களிடத்திலே விடுதலை பெற அவர்களிடத்திலிருந்து விடுவிக்கணும் அப்படின்னா உங்க முழு இருதயத்தோட முழு, அதை சும்மா ஏதோ அரைகுறையா வச்சுக்கோ தொட்டுக்கோ அப்படிலாம் கிடையாது. Full surrender. என் தேவன் எல்லாவற்றையும் என்னை பார்த்துக் கொள்வார். முழு இருதயத்தோடும் அவரிடத்தில் நாம் திரும்பும் பொழுது நம்மை திருத்தி அமைத்து நம்மை ஆசீர்வதித்து விளைய செய்கிறார் என்கிற சங்கீதம் அறுபத்தைந்து ஒன்பதின் படி கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு ஆசீர்வாதமான வழிகளை திறந்து அதிலே நாம் பிரவேசிக்க போகிறோம் என்ற உணர்வோடு கூட தேவனை நோக்கி பார்ப்போம். ஜெபிக்கலாமா?
உன்னத தேவனே, என் இயேசு ராஜனே, உம்மோடு இணைந்திட என் உள்ளம் ஏங்குதையா. பேரின்ப நதியினா தண்ணீரின் ஆண்டவரை திருப்தி ஆக்கி எங்களை விளைய செய்கிற, எங்களை ஆசீர்வதிக்கின்ற, எங்களை பாதுகாக்கின்ற, எங்களை பராமரிக்கின்ற, எங்களை உன்னதங்களிலே ஆண்டவரை க கர்த்தருடைய கரம் இன்றைக்கு குறுகி போன நிலையில் அல்ல, எங்கள் வாழ்க்கை நினைவுகள் தான் அப்பா. எங்களை சரி செய்கிற தேவனே, இந்த அற்புதமான வேலைக்காக நன்றி சொல்லுகிறோம். திருத்தி அமைக்கிற தேவன் என்பதை நாங்கள் உணர்ந்தோம். எங்களை முழுவதுமாக நாங்கள் விட்டு கொடுக்கிறோம். பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினா வழி எங்கள் வழிகள் சரி செய்யும் தேவனே, நீரே ஆளுகை செய்யும். நான் இன்னைக்கு உம்முடைய கரங்களில் கொடுக்கிறேன், என்னை திருத்தி அமைங்கப்பா. ஆனா இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் வாழ்கிறார் என்கிற அந்த உணர்விலே நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. போதும் என்கிற மனதோடு கூடிய தெய்வ பக்தியே மிகுந்த ஆதாயம் என்ற வார்த்தையின்படி எந்த நிலைமையில் இருந்தாலும், குறைச்சல் எப்படி இருந்தாலும் நாங்கள் மனரம்பியமாய் வாழ கற்றுக்கொண்டோம் என்ற உம்முடைய வேதவசன அடிப்படையில் நீர் எங்களை திருத்தி அமைத்து எங்களை சரி செய்ய இந்த வேளையிலே எங்களை கொடுக்கிறோம். நீர் நடத்துங்கப்பா. ஒவ்வொருவரையும் செழிப்பாக்குகிற தேவனுடைய கரங்களை கொடுக்கிறேன். நீர் ஆளுகை செய்யுங்க, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் நம் மனதார ஆசீர்வதிக்கிற கால வேளையில இந்த கிருபை தொடரட்டும், நன்மைகள் உண்டாகட்டும், பாக்கியங்கள் ஆண்டவரை பற்றி கொள்வதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்திருக்கிறோம். எங்கள் ஜெபங்களை கேட்டி நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் வார்த்தைகளை பிடியுங்கள். இந்த நாள் ஆஹ் நாட்கள் விரைவா போது சொல்லுவாங்க. உங்க ஆசீர்வாதங்களும் உங்களை விரைவாக உங்களை பற்றி கொள்ள தொடர்கிறது என்பதை உணருங்கள். Bless you all. Have a wonderful day. Thank you. Bye.